என்றுமே என்றென்றுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன் இன்றுமே என்றுமே என்றென்றுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதுமே, போதும், நீர் போதுமே. விலகாத பிரியாத உம் சபையை சேர்ந்து சொல்லாமா? இருபத்தி ஆறு வருஷம் அவர் சமூகத்தை விட்டு நம்ம பிரிக்காம காத்து வந்தாரே, சொல்லாமா? விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே. வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதும், எப்போதும் நீர் போதுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க சபையை சேர்ந்து சொல்லமா? வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. பரலோக கவனத்தை ஈர்க்க வேண்டுமே, அப்பாவும் கண்களில் கிருபை வேண்டுமே, எப்போதும் என் அருகே நீர் வேண்டுமே, நீர் வேண்டும், நீர் வேண்டும், நீர் வேண்டுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சேர்ந்து சொல்லுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். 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 வானாதி வானங்கள் கொள்ளாதவரே, வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமல் உம் புகழ் நான் இன்றுமே என்றுமே என்றென்றுமே. இருபத்தி ஆறு வருஷம் ஆனாலும், முப்பத்தாறு வருஷம் ஆனாலும், நாற்பத்தாறு வருஷம் ஆனாலும் என் தெய்வம் பூமியின் மேல வந்து நின்று நம்மை அழைத்து கொண்டு செல்வார் என்று சொன்னால் அந்நாள் வரைக்கும் அங்கே இருந்து புறப்பட்டு பரலோகம் போனாலும் ஆலேலூயா ஆமென், ஆலேலூயா ஆமென். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி இரவும் பகலும் இரவும் பகலும் முப்பத்தி நான்கு மூப்பனரோடு கூட என் ஆண்டவர் வான மண்டலத்திலே அங்கே முழங்குகிற சத்தத்தை கேட்க முடியும். பெரிய தெய்வம்ப்பா. உங்க வார்த்தை, நீங்க செஞ்ச நன்மையை வார்த்தையால சொல்லி வர்ணிக்க முடியாத ஆண்டவரே. எங்களுக்கு மாத்திரம் இல்ல ஆண்டவரே, இந்த ஆராதனை என்னோடு கூட சேர்ந்து வர்ஷிப் பண்ணாங்களே, பாட்டு பாடினாங்களே, இசை வாசிக்கிறாங்களே, என்னோடு கூட சேர்ந்து உங்க நாமத்தை உயர்த்துறாங்களே, அத்தனை பிள்ளையுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் நீர் செய்த நன்மைகள் ஏராளம் ஆண்டவரே. அதற்கு தான் நன்றி சொல்ல சபையோடு கூட சேர்ந்து உறவுகளோடு, சொந்தங்களோடு, நண்பர்களோடு, ஊழியர்களோடு கூட சேர்ந்து நன்றி சொல்ல வந்திருக்கிறோம்ப்பா. நன்றி சொல்ல கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர் சொல்லி சங்கீதக்காரன் சொல்றாரு. நாங்கள் நன்றி சொல்ல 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 அடுத்த கட்ட உயர்வுக்கு, அடுத்த கட்ட ஆசீர்வாதங்களுக்கு, அடுத்த கட்ட ஆண்டவர் நகர்வுக்கு நீர் எங்களை கொண்டு போகிற என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, பலப்படுத்துங்கப்பா. உடைய கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எல்லா துதி கன மகிமை எல்லாம் ஆண்டவரே உமக்கு மாத்திரம் நாங்கள் செலுத்துகிறோம்ப்பா. நீர் வாழ்க ராஜா. எங்களை தாழ்த்துகிறோம், உங்க நாமத்தை உயர்த்தி வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. Thank you. எல்லாரும் அமர்ந்திருக்கலாம். Thank you. எல்லாரும் உட்காரலாமா? எல்லாரும் உட்காரலாமா? ஆண்டவர் நாமத்தை உயர்த்தும்படி உற்சாகம் ஒரு கரங்களை தட்டலாமா? ஒரு கிளாப் பண்ணலாமா? யாருக்கும் மாலை சால்வெல்லாம் போடல, அப்பா நாமத்தை மகிமைப்படுத்துறோமா? நன்றி சொல்லாமா? சத்தமா சத்தமா கை தட்டலாமா? சத்தமா இன்னும் உற்சாகமா கரங்களை தட்டி. ஆண்டவர் இயேசு நல்லவர் இல்லை? எத்தனை விசுவாசிக்கிற இயேசு ரொம்ப நல்லவர் இல்லை? அவர் நல்லவராக இருக்கிற இருக்கிறதுனால தான் நல்லா இருக்காத நம்மையும் நல்லவர்களாக மாற்றி வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து இந்த நல்ல மாலை வேளை கூட இந்த ஆராதனைக்கு புறப்பட்டு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுடைய மவுண்ட் சீனாய் ஊழியத்தின் சார்பாக உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நான் மிகவும் நேசிக்கிறதான ரொம்ப லாங் பேக் ஆயிடுச்சு நாங்கள் சந்திச்சு. அருமையான பாஸ்டர் சேத் ஜோசப் நம்ம மத்தியில் வந்திருக்கிறாங்க. அருமையான பாஸ்டர் இயேசுவின் நாமத்தில் திருச்சபை ஊழியத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எத்தனையோ சொந்தங்கள், உறவுகள், பெயர் சொல்ல போதாது, அத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்துல நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இருபத்தி ஓராவது நாள் இன்றைக்கு எங்க சர்ச்சினுடைய ஃபாஸ்டிங் முடியுது. இருபத்தி ஓராவது நாள் கடைசி நாள்.
சர்ச்சில் இருக்கிற எல்லாருக்கும் ஜெபம் பண்ணிருக்கிறோம். சர்ச்சை அல்லாத எல்லாருக்கும் இயேசுவின் நாமத்துல இந்த ஃபாஸ்டிங் ஃபைனல் டேல நாங்கள் நன்றி சொல்றோம். உங்களுக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க பெயர் தெரியாது, ஆனா கர்த்தர் நிச்சயமா நீங்க சர்ச்சுக்குள்ள கால் எடுத்து வச்சீங்களா, நிச்சயமா என் தெய்வம் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அவர் ஆசீர்வதிக்கப்பட முடியாதபடிக்கு அவர் கரங்கள் ஒன்றும் குறுகி போகவில்லை. அவர் கரங்கள் படர்ந்திருக்கு நம்மை ஆசீர்வதிக்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லா என்னோட கூட சேர்ந்து தொடர்ந்து இந்த இருபத்தி ஒரு நாள் உபவாச ஜெபத்துல சில பேர் நான் கால் பண்ணி சொன்னேன், சில பேர் நான் மெசேஜ் போட்டு சொன்னேன், சில பேர் கெஞ்சி காலையில ஆராதனைக்கு எத்தனை பேர் வந்தீங்க? மார்னிங் சர்வீஸ்க்கு எல்லாம் வந்தீங்களா? பாருங்க, நல்ல ஜனம் வந்தாங்க காலையில. காலைல பாருங்க, ஆராதனையில கூட நிறைய பேர் ஃபாஸ்டிங்கே இல்லை. இன்னைக்கு நான் ஐயா சாயங்காலம் வரைக்கும் கண்டிப்பா இருப்பேன்னு ஒரு சில தம்பிகள்லாம் ஒன்று இருக்கிறாங்க அங்க. அல்லேலூயா. ஏன் தெரியுமா புஷ் பண்றோம்? ஏன் தெரியுமா ஃபாஸ்டிங் ஒரு நாளாவது என் கூட இருங்கன்னு சொல்றேன். எனக்கு இல்லை, நீங்க எனக்கு ஜெபம் பண்ணணும், எங்க சர்ச்சோடைய காரியத்துக்காக இல்லை, உங்களுக்காக, உங்கள் பிள்ளைக்காக அழுங்கள்னு சொன்னாரு. அந்த காரியத்துக்காக மாத்திரம்தான். தொடர்ந்து ஆண்டவர் இருபத்தி ஒரு நாளும் இருபத்தி ஒரு நாளும் ஆண்டவர் இந்த உபவாச ஜெபத்தை நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். பாருங்க, நம்ம மத்தியில கூட அருமையான குடியாத்தம் பகுதியில அருமையான வழக்கறிஞர் பணி செய்கிற நாங்கள் நேசிக்கும் அருமையான அண்ணன் சி சுரேஷ் பாபு நம்ம மத்தியில வந்திருக்காங்க. அண்ணன் குட் ஸ்டாண்ட் அப். அருமையான அண்ணன் வந்திருக்கிறாங்க. நன்றி, இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்றேன். அருமையான நல்லாசிரியர் விருது வாங்கி எங்க சித்தப்பா வந்திருக்காங்க, அகிலன் சித்தப்பா வந்திருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தில் ஊழியத்தின் சார்பாக அப்பா உங்களுக்கு நான் நன்றி சோத்திரம் தெரிவித்துக் கொள்றேன். எத்தனையோ சொந்தங்கள், அண்ணன் ராஜேஷ் அண்ணன் வந்திருக்கிறாங்க. அருமையான திருப்பத்தூர் சபையிலிருந்து நல்ல ஒரு குடும்பத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். நிச்சயமாக எவ்வளவு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம், எவ்வளோ ஆச்சரியம் இல்லை. திருப்பத்தூர் சபையில கடந்த ஒரு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி நான் அப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், அப்பா நம்ம தலைமை சபை விட கிளை சபை பீட் பண்ணும் போல் இருக்கு, அவ்வளோ ஜனம் வந்துட்டு இருக்கிறாங்க. பாருங்களேன், இருபத்தி ஒரு நாள்ல ஒரு ஒரு முடிவு பண்ண ஆண்டவர் எப்படியாவது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியத்துக்காக ஜெபம் பண்றேன். இந்த நைன்டீன்த் டேல ஆண்டவர் நான் சாரி நைன்டீன்த் டேல பெங்களூருக்கு போயிட்டு அன்னைக்கு நான் ஒரு நாள் ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லி தீர்மானம் பண்ணி கார் எடுத்துட்டு கிளம்பிட்டேன். வாணியம்பாடி நேராக போய் லெஃப்ட் எடுத்தா ஏலகிரி ரூட் திருப்பத்தூர் போகலாம், இல்லை ஸ்ட்ரைட்டாக போனால் வாணியம்பாடி போயிடலாம். அப்போ நான் ஓஷிப் நான் இப்போ நான் பாட்டு பண்ண அந்த பாட்டு கேட்டுட்டே போகிறேன். திசை மாறி திருப்பத்தூர் பக்கம் வந்துட்டேன். சரி, கிட்ட போய் அருமையான அக்கா சுமதி அவங்களுக்கு ஃபோன் பண்ணலாம், சிஸ்டர் கொஞ்சம் கீ கொடுங்க, லிப்சன்ட்டுக்கு வாங்க முடியாதுன்னு சொல்லி கிட்ட போய் ஃபோன் பண்ணலான்னு போய் ஃபோன் எடுக்கிறேன். சர்ச்சு ஓப்பன் இருக்கு. ஐயா ஒருத்தர் உட்காந்துட்டு இருந்தாங்க. ஐயா பேக் சைடு இருக்காங்க, மோசஸ் ஐயா உட்காந்துட்டு இருக்கிறாங்க. சுமதி அக்காவும் அருமையான மோசஸ் ஐயாவும் உள்ள வேலை ஜன்னல் போட்டு இருக்கிறாங்க. ஆச்சரியமாயிடுச்சு. ஆண்டவர் அக்கா நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஐயா விசிட் பண்ண வந்திருக்கிறாரு. நான் இது வரைக்கும் விசிட் பண்ணவே இல்லை, இந்த கூட்டத்துக்கு போய் நான் யாரும் விசிட் பண்ணவே இல்லை. நான் விசிட் பண்ண ஒரே ஒருத்தர் எங்கள் தெய்வம் இயேசு மாத்திரம்தான். அவரை விசிட் பண்ண அவர் உங்களை விசிட்டர்ஸா இன்வைட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. போனா எத்தனை ஜனங்களை, பாசமுள்ள ஜனங்களை கர்த்தர் திருப்பத்தூர்ல கொடுத்திருக்கிறாரு. இன்னும் பாசமுள்ள சொந்தக்காரங்களை பனங்காட்டூர்ல கர்த்தர் குடும்பங்களை தந்திருக்கிறார். இன்னும் எத்தனை உறவுகளை கர்த்தர் கொண்டு வந்திருக்காரு. யாருக்கும் நான் இன்விடேஷன் பண்ணல, யாரையும் கூப்பிடல, கால் பண்ணி மெசேஜ் மட்டும் போட்டேன், அண்ணன் வந்துருங்கன்னு போட்டேன். அருமையான எங்கள் அண்ணன் ஜெய்ஸ்ல அண்ணன் ஓடி வந்திருக்கிறாங்க, ஐயா கிருபையா ஓடி வந்திருக்கிறாங்க, ஐயா சேத் ஜோசப் ஐயா பா ஐயா நான் கால் பண்ணவும் இல்லை, மெசேஜ் போடவும் இல்லை, ஐயா வாட்ஸ்அப்பை பார்த்துட்டு ஐயா வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி எங்கள் அழைப்பை ஏற்றும் நாங்கள் அழைக்காவிட்டாலும் ஓடி வந்திருக்கிற சொந்தங்களுக்கு இயேசுவின் நாமத்துல நான் நன்றி சொல்றேன் அம்மா. இங்க பிரியாத்த வந்திருக்கிறாங்க, இன்னுமா எங்க ஊர்ல இருந்து குளோரி ஆண்டி வந்திருக்கிறாங்க, இன்னும் செந்தாமர ஆண்டி வந்திருக்கு, நிறைய ஃபேமிலிஸ் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறாங்க. சிஸ்டர்ஸை கர்த்தர் பெங்களூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க, உறவுகளை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறாரு. எத்தனை ஆச்சரியம் ஐயா. ஏன் தெரியுமா, நான் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடல, ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடல, ஆண்டவர் இயேசு நாமத்தை உயர்த்த கொண்டு கொண்டு வந்திருக்கிறோம்மா. அல்லேலூயா. இப்படியாய் கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கார். நான் மீண்டும் இயேசுவின் நாமத்தில் நம்முடைய மவுண்ட் சீனாய் ஊழியத்தின் சார்பாக நன்றி சொல்றேன். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ரொம்ப பிரயாசத்தோடு கூட இப்படிப்பட்ட கூட்டங்களை ஒழுங்கு செய்ய முடிய கர்த்தர் கிருபை செஞ்சாரு. காலையில சங்கீதம் வாசிக்கும் போது இருமைனா அப்பா இளங்கோய் அவர்கள் ஒரு வார்த்தை வாசித்தாங்க, ஆபத்து காலத்துல நோக்கி கூப்பிடு. அவரா தெரியுமா, அவர் கூப்பிட்டாக்கா அவர் நம்ம விடுவிச்சு ரிலீஸ் பண்றாரு. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, இக்கட்டுல இன்னல்ல பிரச்சனைல இருக்கும்போது ரிலீஸ் பண்ணிட்டு, நான் ரிலீஸ் பண்ண அவர் என்ன செய்வாரு, என்ன பண்ணுவாரு, என்ன பண்ணுவாரு? ஒரு பிரச்சனை இருக்கு நம்ம ஆண்டவர் விடுவிச்சா நம்ம என்ன பண்ணுவோம், நன்றி சொல்லுவோம். அதான் வசனம் சொல்லுது, ஆபத்து காலத்துல நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், அப்புறம் நீ என்ன பண்ணுவ தெரியுமா, அவரை மகிமைப்படுத்த நம்ம ஓடி வந்திருக்கிறோம்மா, அவரை மகிமைப்படுத்த ஓடி வந்திருக்கிறோம். அல்லேலூயா. இருபத்தி ஒரு நாட்கள் ஆண்டவரை நோக்கி அமர்ந்த ஏழு நாட்கள், பனிரெண்டு நாட்கள், பத்தொன்பது நாட்கள், சில பேர் மூணு நாட்கள், இன்னைக்கு ஒரே நாள் கூட உபவாசத்துல எப்படியாவது என்ன தெரியுமா ஐடியா, ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருந்தவங்களுக்கெல்லாம் இருபத்தி ஒரு நாள் அவரை தேடினாலும் ஒரே பிளஸ்ஸிங் தான், இன்னைக்கு போய் தேடினாலும் ஒரே பிளஸ்ஸிங் தான் ஓடி வந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. உங்களை யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து நம்ம மத்தியில கூட அருமையான நான் மிகவும் நேசிக்கிறேன் என்னுடைய என்னோட கூட Chennai Assemblies of God Bible காலேஜில் என்னோட கூட வேதாகம கல்லூரி பயின்ற அருமை நண்பர் டேனியோட கல்யாணத்துக்காக நான் பாண்டிச்சேரிக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அங்கே போனால் ஆன் ஸ்டேஜில் இப்போ ரீசனாக இருக்கிற எல்லா மூத்த ஊழியக்காரங்களை கர்த்தர் ஒரே ஸ்டேஜில் பார்க்கும்படி கிருபை செஞ்சால் சர்ச்சில் சாட்சியம் சொல்லியிருக்கிறேன். ஜஸ்ட்டு போய் கேட்டேன், ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு வேணும் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கும் போது தொடர்ந்து நான்கு மாதங்களாக ஆண்டவர், அதான் நான் நமக்கு சொல்லியிருக்கிறோம்ல, நான் அடிக்கடி உங்களுக்கு சொல்லுவேன், என்ன சொல்லுவேன், திரையில் காண்கிற ஊழியர்களை நம்ம சர்ச்சினுடைய தரைக்கு காண வேண்டும் என்பது நம்முடைய தலையாய நோக்கம். ஜெபிக்கிறோம், ஆண்டவர் தேவ பிள்ளைங்களை கர்த்தர் கொண்டு வராங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம மத்தியில கூட சென்னையில ஊழியங்களை செய்கிற அருமையான பாஸ்டர் ராஸ்பன் சாமையா வந்திருக்கிறாங்க. ஒரு சில நிமிஷத்துல வந்துருவாங்க. அடுத்த மாசம் அருமையான பிரதர் ஆரோன் பாலா வராங்க. நாளைக்கு அவங்க வந்திருக்கிறாங்க, கூடநகரம் வந்திருக்கிறாங்க. அவரை சந்திக்க புறப்பட்டு போகிறோம். தொடர்ந்து டிசம்பர் வரைக்கும். அடுத்த மாதம் தீமோத்தி கலை வர்றாரு. நான் ஃபோன் பண்ண எடுக்கல. அவருக்கு சொன்ன ஒரே வார்த்தை, அண்ணா மன்னிக்கணும், நான் கண்டிப்பாக நான் வந்துடுறேன். ரெண்டு முறை மிஸ் பண்ணிட்டீங்க பிரதர், வரீங்களா இல்லையான்னு சொல்லுங்க, நான் ஃபர்தர் நான் பார்க்கணும்னு சொல்லும்போது இல்லை நான் ஓடி வரேன்னு சொல்லி அடுத்த மூன்று மாதங்களுக்கு அடுத்த ஆண்டவர் தம்முடைய ஊழியர்களை கொண்டு வர. ஏன் தெரியுமா? அப்பா நாமத்தை உயர்த்தணும். அல்லேலூயா. எவ்வளோ நாள் நீங்களும் ஃபோன்லேயே பார்த்துட்டு இருப்பீங்க, டிவிலே பாட்டை கேட்டுருப்பீங்க, நேரில் வரணும் தானே, கேட்கணும் தானே ஆண்டவர் கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. தொடர்ந்து கர்த்தர் நல்ல இருபத்தி ஒரு நாளில் நீங்க இதெல்லாம் ஜெபம் பண்ணீங்க, இதெல்லாம் உபவாசத்தில் ஆண்டவர் நோக்கி நீங்க விண்ணப்பம் செஞ்சீங்க, இதெல்லாம் நீங்க கேட்டீங்களோ, கர்த்தர் எல்லாவற்றையும் இன்னைக்கு நமக்கு என்ன பண்ண தர்றாரு? ஆஸ்வதிக்க போறார். எல்லா ஜெப குறிப்புகளுக்கும் இன்றைக்கு நிச்சயமாய் பதில் உண்டு. அல்லேலூயா. அதான் அருமையான பாஸ்டர் திருச்சியில ஊழியம் செய்ற அண்ணன் அருமையான தாத்தா சுகுமார் ஐயா சொன்னாங்க, ஆச்சரியமான ஒரு காரியங்களை அடுத்தடுத்த காரியங்களை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லும் போது அப்புறம் சொன்னாரு, தானியேல் ஜெபிக்க ஜெபிக்க புறப்படும் போகும் முன்னே அவர் என்ன ஜெபிக்க வர்றாரு, அவர் ஜெபம் கேட்கப்பட்டதுன்னு சொல்லி வசனம் நமக்கு தெளிவுபட்டது. ஒன்பதாம் அதிகாரத்தை தானியேல வாசிக்கிறோம். தானியேல் என்ன ஜெபிக்க போறாரோ, பிரியமானவனே பிரியமான தானியேலேன்னு சொல்லி அழைக்கிறாரு. அப்போ தானியேல் ஜெபிக்க போறதுக்கு முன்பதாகவே பதில் புறப்பட்டு இருபத்தி ஒரு நாள் இப்போ முடிஞ்சிருச்சு, இப்போ முடிய போகுது. ஆனா ஆண்டவர் நமக்கான பதிலை ஏற்கனவே ஆயத்தம் செய்து வைத்து விட்டார். விசுவாசிக்கிறீங்களா? நம்புற பிள்ளைங்க ஒரு ஆமேன்னு சொல்லாமா? நம்புறவங்க ஆமேன்னு சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஒருவேளை நீங்க ஃபாஸ்டிங் இருபத்தி ஒரு நாள் இல்லையா, கர்த்தர் இன்றைக்கு நான் சொல்றேன், இந்த கூட்டத்தை வந்திருக்கீங்களே, இந்த கூட்டத்தின் வாயிலாக நிச்சயமாய் கர்த்தர் நம்ம என்ன பண்ண முடியும்? ஆசீர்வதிக்க முடியும். சொல்லுங்க, ஆசீர்வதிக்க முடியும். சொல்லுங்களேன், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிக்க மாட்டாரா? நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. சொல்லுங்க அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, பச்சைக்கு போன நம்முடைய சபையில இருந்து கூட அருமையான பிரதர் வினோத் வந்திருக்காங்க, டீச்சர் அம்மா வந்திருக்கிறாங்க, அருமையான அம்மா வந்திருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்துல உங்களுக்கும் மவுண்ட் சீனாய் ஊழியத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து கண்களை மூடி அவருடைய வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? புறப்பட்டு போக போறோம். கர்த்தர் நல்லவர்.
ஜீசஸ். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நம்மதில கூட அருமையான அவனுடைய வார்த்தையை சென்னை பட்டணத்திலிருந்து சுமந்து கொண்டு வந்திருக்கிற அருமையான தேவ ஊழியர். நமக்கு கடைசி மாசத்துல அருமையான அண்ணன் ஜான் பால் சொன்னாங்க, நிச்சயமா பாஸ்டர் வராங்க. அ- அருமையான பாஸ்டர் பாடின பாட்டை அண்ணன் ஜான் பால் அண்ணன் ட்ரைனிங் கொடுத்துட்டு போயிட்டாங்க. பாஸ்டர் வந்தா நீங்க என்ன பண்ணணும், நல்ல ஒரு நல்லா பாடுறீங்க, இன்னும் நல்லா பாடுவீங்க, பாஸ்டர் வாழ்த்துட்டு போவாருன்னு சொல்லி அருமையான பாஸ்டரோட பாட்டை நமக்கு என்ன பண்ணாங்க, ட்ரைனிங்காக சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா அவனுடைய வார்த்தைக்கு புறப்பட்டு போறோம். சென்னை பகுதியிலே ஊழியங்களை செய்கிற அருமையான ஆஹ், நான் வாழ்வது உமக்காக பாடல் எழுதிய பாடல் ஆசிரியர். அந்த பாடல் மாத்திரமல்ல, எண்ணற்ற பாடல்களை பாடிக்கொண்டே இருக்கிறோம். எல்லாம் இந்த எண்ணற்ற பாடலை பாடுகிற அருமையான பாடலுக்கு சொந்தக்காரர் அருமையான பாஸ்டர் ஹஸ்பண்ட் சாமையா, அருமையான பாஸ்டம்மா, பிள்ளைங்க நம்மோடு கூட இருப்பது இயேசுவின் நாமத்துல ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சியா இருக்கு. அல்லேலூயா. பாருங்க, குடும்பமாய் போய் ஊழியங்களை செய்ய முடிய கர்த்தர் கிருபைகளை செய்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நல்ல. தொடர்ந்து செய்திக்கு நிறைய புறப்பட்டு போக போறோம். ஒரு சின்ன அரேஞ்ச்மெண்ட். சீக்கிரம் தம்பி. ஹைட் பண்ணிக்க தம்பி. சரி, கண்களை மூடி செய்திக்கு நேராக நம்ம போக போகிறோம். கண்களை மூடி யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணலாமா செய்திக்காக? ஜெபம் பண்ணுங்க பார்ப்போம். செய்திக்காக யார் ஜெபம் பண்ணுவீங்க? வள்ளியம்மா ஜெபம் பண்ணுங்க. தேவ செய்திக்காக ஜெபம் பண்ணுங்க.